Question number 10, அருகில் உள்ள அட்டவணையில் 4 நபர்களின் முன்னங்கைகளின் நீளம் மற்றும் அவர்களுடைய உயரங்களின் தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த அட்டவணையில பாருங்க. ஸோ முன்னங்கைகளின் நீளம், உயரம் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமீட்டர்லையும் அங்குலத்திலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் 35க்கு 56, 45க்கு 65, 50 அப்படின்னா 69.5, 55னா 74. அந்த விவரங்களின் அடிப்படையில் ஒரு மாணவர் உயரம் y மற்றும் முன்னங்கை நீளம் xக்கான உறவை y சமம் ax plus b என கண்டுபிடித்தார். இங்கு a மற்றும் b ஆகியவை மாறிலிகள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த உறவானது சார்பாகுமா என ஆராய்க. செகண்ட் கொஸ்டின், a மற்றும் b ஐ காண்க. தேர்ட் கொஸ்டின், முன்னங்கையின் நீளம் 40 சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க. ஃபோர்த் கொஸ்டின், உயரம் 53.3 அங்குலம் எனில் அந்த நபரின் முன்னங்கையின் நீளத்தை காண்க.
இப்போ இந்த அட்டவணையில் பொறுத்த வரைக்கும் இங்கே 4 பேரோட முன்னங்கைகளுடைய நீளமும் உயரமும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அதில் ஒரு மாணவர் வந்து என்ன பண்றாருன்னா y சமம் ax plus b அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவை கண்டுபிடிக்கிறாரு. அந்த உறவுல a மற்றும் bங்கிறது மாறிலியா இருக்குது, அதாவது நம்பர்ஸ் தான் இருக்குது. Okay right. அடுத்தது இந்த ஒய்யும் எக்ஸும் மாறிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்க, அதாவது முன்னங்கை நீளம் வந்து 35 இருக்கும்போது உயரம் 56 ஆகுது. அதே வந்து 45 முன்னங்கையுடைய நீளம் இருந்துச்சுன்னா அவருடைய அந்த அந்த மாணவனுடைய உயரம் வந்து 65, 50 இருக்கும்போது 69.5, 55 இருக்கும்போது 74. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, இந்த உறவானது சார்பாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய சொல்றாங்க. ஓகே, அப்போ சொல்யூஷன் பாருங்க. That is y சமம் ax plus b. அதில் x வந்து முன்னங்கையின் நீளம், ஒய்ங்கிறது உயரம். ஓகே, அப்போ இதை தான் நான் இப்போ இங்கே எழுதியிருக்கேன் பாருங்க. That is X Y அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். இப்போ இந்த எக்ஸ்ல என்னெல்லாம் இருந்துச்சு, 35, 45, 50, 55. அடுத்து ஒய்ல என்ன இருந்தது, 56, 65, 69.5, 74. Okay right. இப்போ பாருங்க, ஸோ 35 இருக்கும்போது 56 கொடுத்துச்சு இல்லையா? ஸோ எல்லாத்துக்குமே 35 to 55 வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு மேப்பிங் நடந்திருக்கு. That means எக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நிழல் உரு வந்து ஒய்ல இருக்கு, கரெக்டா? அதே போல வெவ்வேறு நிழல் உருக்கள் தான் இருக்கு. அப்போ என்ன எழுதணும், that is எல்லா எக்ஸ் மதிப்பிற்கும் ஒய்யின் நிழல் உரு உள்ளது, எனவே இது ஒரு சார்பாகும்னு எழுதணும். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
இப்போ செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, that is a comma b அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு என்ன தெரியும், y is equal to ax plus b அப்படின்னு தெரியும் தானே. Okay right. இப்போ இதுல பாருங்க, ஸோ 35 இருக்கும்போது என்ன கிடைச்சிருந்தது, 56 கிடைச்சிருந்தது. அப்போ x வந்து 35 இருக்கும்போது எனக்கு y என்ன கிடைக்குது, that is 56. அப்போ நான் என்ன பண்ண போறேன், இந்த ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, இந்த ஈக்குவேஷனை கொஞ்சம் மாற்றி எழுத போறேன். That is ax plus b அப்படின்னு சொல்லிட்டு that is equal to ஒய்ன்னு எழுதிக்க போறேன். இப்போ பாருங்க, எக்ஸுக்கு பதிலாக 35ன்னு போடுங்களேன். அப்போ 35a அப்படின்னு எழுதலாம், பிளஸ் பி அப்படியே போட்டுக்கோங்க. That is equal to ஒய்க்கு பதிலாக என்ன இருக்குது, ஸோ 56ன்னு இருக்கா, ஸோ அப்போ 56 போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ இங்கே பாருங்க, 45ன்னு இருக்கும்போது என்ன கிடைக்குது, 65. அப்போ எக்ஸ் வந்து 45ன்னு இருக்கும்போது ஒய் வந்து என்னது, 65ன்னு கிடைக்குதா? அப்போ இங்கே 45a அப்படின்னு போட்டிங்கன்னா பி அப்படியே போட்டுக்கோங்க. அப்போ என்ன கிடைக்குது, ஒய் நமக்கு 65. ரைட். இப்போ பாருங்க, பி ரெண்டுமே இதில் காமனாக இருக்குல்ல, அப்போ நம்ம இதை நம்ம என்ன பண்ணலாம், ஸோ நெகட்டிவ் சைன் மாதிரி நம்ம அடிச்சோம்னா நம்மளுக்கு ஏ கிடைக்கும் இல்லையா? அந்த மெத்தடாலஜி நான் இப்போ ஃபாலோ பண்ண போகிறேன். ஓகே பாருங்க, இப்போ ஸோ இதை போட்டுட்டாச்சு. நெக்ஸ்ட் எல்லாத்தையுமே மைனஸ் பண்ணுங்க. இது மைனஸ், இது மைனஸ் அண்ட் இது மைனஸ். அப்போ இது பிக்கு மைனஸ் பி கேன்சல் ஆகிடும். அப்போ பாருங்க, ஸோ 45ல் 35 போச்சுன்னா 10, பட் 45 பெருசு, அப்போ மைனஸ் 10 ஏ சமம் இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 9. ஓகே, இப்போ ஏ is equal to என்ன ஆகுது? That is ரெண்டு பக்கமே வந்து பாசிட்டிவ் பண்ணிடுங்க. ஸோ மைனஸ் மைனஸ் வந்து பாசிட்டிவ் பண்ணிடுங்க. அப்போ 9 கீழ் 10, that is equal to 0.9. அப்போ ஏவோட வேல்யூ நமக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? 0.9. ஓகே, இதை வந்து நம்ம இப்போ இந்த ஈக்குவேஷன்லையோ இல்லை இந்த ஈக்குவேஷன்லையோ போடலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன். That is 35 A plus B சமம் எவ்வளோ கிடைச்சிருந்தது? 56 அல்லவா? அப்போ 35 போட்டுக்கோங்க. அடுத்து ஏக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? ஸோ 0.9 போடுங்க. ஸோ 0.9 போட்டு பெருக்குங்க. ப்ளஸ் பி சமம் 56. ஓகே, நான் இப்போ இங்கே பெருக்கி போடுறேன் பாருங்க. 35 9ஆல் பெருக்குங்க. 9 5 45. ஸோ 9 3 27, 4 31. ஓகே, அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ 31.5. ஸோ 31.5 ப்ளஸ் பி சமம் எவ்வளோ? 56. இப்போ என்ன பண்ணணும்? பி வேணும். அப்போ 56 மைனஸ் 31.5. That is இப்போ இங்கே போடுறேன். 56ல் 31.5 போச்சுன்னா என்ன வரும்? ஸோ இங்கே புள்ளி 5, இங்கே 5ஆ மாறி இருக்கும். ஸோ 4, ஸோ 24.5. அப்போ பிங்கிறது 24.5 அண்ட் ஏங்கிறது 0.9. தேர்ட் கொஸ்டின் கேட்குறாங்க, முன்னங்கையோடைய நீளத்தை கொடுத்துட்றாங்க. That is X நம்ம எடுத்துக்கோமா, அது வந்து 40 சென்டிமீட்டர். அப்படி இருக்கும்போது உயரம் என்ன, அதாவது ஒய் என்ன அப்படிங்கிறதா கொஸ்டின். நமக்கு என்ன தெரியும்? Y is equal to AX plus B தெரியும். நெக்ஸ்ட் இந்த ஒய் அப்படியே போட்டுக்கோங்க. இதுல ஏங்கிற சொல்யூஷன் தான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். That is இங்கே பாருங்க 0.9, அதான் நான் இங்கே போட்டேன். இன்ட்டு எக்ஸ் பிளஸ் பிங்கிறது இங்கே மறுபடியும் இருக்கு பாருங்க 24.5. ஸோ அதான் இங்கே போட்டாச்சு. ரைட், இப்போ 0.9, இப்போ எக்ஸுக்கு பதிலாக கணக்குலேயே என்ன கொடுத்துட்டாங்க? 40 சென்டிமீட்டர். ஸோ அதான் இங்கே நான் போட்டாச்சு. நெக்ஸ்ட் 24.5 அப்படியே போட்டுக்கோங்க. 0.9 40 பெருக்குங்க. 40 கூட 9 பெருக்குங்க, என்ன கிடைக்குது? ஸோ 360 கிடைக்குது. ரைட், இப்போ நம்மளுக்கு என்னது 0.9 அப்படிங்கிறனால ஒரு புள்ளியை நம்ம வச்சிடணும். அப்போ 36 கிடைக்குது, அதான் இங்கே போட்டிருக்கு. ரைட், அடுத்தது என்னது? ப்ளஸ் 24.5. ஸோ இது ரெண்டையுமே ஆட் பண்ண என்ன கிடைக்குது? ஒய் சமம் 60.5. ஸோ இதுதான் வந்து உயரம். ஓகே, இப்போ ஃபோர்த் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் ஒய் சமம் 53.3 அப்படின்னு கொடுத்துட்டு முன்னங்கையின் நீளம் எக்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஓகே ரைட், இப்போ ஒய் அப்படிங்கிறது தான் உயரம் இல்லையா? அது என்னது? 53.3. ஓகே, நம்மளுக்கு என்ன தெரியும்? Y equal to AX plus B தெரியும். அண்ட் இதுல ஏ வந்து 0.9 தெரியும், பி வந்து 24.5 தெரியும். ஓகே ரைட், இப்போ ஒய் கொடுத்துறாங்கல்லவா, அந்த வேல்யூ போட்டுக்கோங்க 53.3 அப்படின்ட்டு. That is equal 0.9 x plus 24.5. Okay right, இப்போ 53.3 அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு எக்ஸ் தான் தேவைப்படுது. அப்போ இந்த 24.5 இப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டாந்துருங்க. அப்போ மைனஸ் ஆகிடும். ஓகேவா, ரெண்டையுமே மைனஸ் பண்ணுங்க. இதோ இங்கே போட்டிருக்கேன் பாருங்க, ரெண்டையுமே மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 28.8 கிடைக்குது. ஸோ அதை இங்கே போட்டாச்சு. That is equal to 0.9 x. Right, இப்போ பாருங்க. ஸோ நான் இதை வந்து இங்கேயும் இதை வந்து இங்கேயும் கொண்டு போய்க்கிறேன். ஸோ போடுறது எளிமையாக இருக்குங்கிறதுக்காக. ஓகே, எக்ஸ் அப்படின்னு போட்டுக்கோங்க. 0.9 எக்ஸ் ஈக்குவல் டு 28.8ன்னு போட்டுக்கோங்க. அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு 28.8 கீழ் இந்த 0.9 வந்து பெருக்கல்ல இருக்கு. ஸோ இந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறும். ஸோ அதை வகுத்தல் போட்டுக்கோங்க. ஓகே, இங்கே புள்ளி வச்ச நம்பர் ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்கறனால நான் 10ஆல பெருக்கி 10ஆல நான் வகுத்துறேன். ரைட், அப்படி பண்ணனா என்ன கிடைக்குது? 288 கீழ் 9. பாருங்க, ஓர் 9 9, ஸோ 3 9 27, மிச்சம் 18. அப்போ 2 18, அப்போ 32. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? ஒய் சமம் 53.3 இருக்கும்போது எக்ஸனுடைய வேல்யூ என்ன கிடைக்குது? 32. That is முன்னங்கையின் நீளம் வந்து 32 சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்குது. ஸோ இது நம்மளுடைய